இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த விஷயத்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஒரு ஆட்டுக்குட்டி மனுஷனை போலவே முகத்தை கொண்டு பிறந்தது அப்படின்ற ஒரு விஷயம் சோசியல் மீடியாவில் வைரல் ஆச்சு. மனுஷனை போலவே கண்ணு, வாய், மூக்கெல்லாம் இது இருந்திருக்கு. கண்ணை சுத்தி ஒரு மனிதனின் கண்ணாடியை போன்ற கருப்பு வளையங்கள் இருந்திருக்கு. தலையெல்லாம் அடர்த்தியான வெள்ளை ரோமங்கள் இருக்கு. அது கண்ணத்தை சுத்தி தாடி போன்ற தோட்டம் இருந்திருக்கு. இப்படி ஒரு ஆட்டுக்குட்டியை பார்த்து கிராம மக்கள் பயந்து போயிட்டு இருக்காங்க. அதே போல பாருங்களேன், இப்ப உளுந்தூர்பேட்டையிலும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அடுத்துல சேந்தமங்கலம்ன்ற கிராமத்துல ஆனந்த் என்பவர் அவரோட வீட்டுல 20க்கும் மேற்பட்ட ஆடுகளை வளர்த்துட்டு வராரு. இப்போ இவருக்கு ரீசண்டா ஒரு 2 ஆட்டுக்குட்டிகள் ஈன்றப்பட்டிருக்குது அவருடைய ஆட்டு தொழுவத்துல. அதுல பாத்தீங்கன்னா ஒரு குட்டி சாதாரணமா தான் இருந்திருக்கு. இன்னொரு குட்டியை பார்த்தா மனுஷனோட முக தோற்றத்தோட ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்திருக்கு. இது பிறக்கும் போதே இறந்துதான் பிறந்திருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் கூட இவங்க சொல்லியிருக்காங்க. மனுஷ ரூபத்துல ஆட்டுக்குட்டி பிறந்த தகவல் அங்க இருக்கக்கூடிய சுற்று வட்டாரம் ஃபுல்லா பரவி இருக்கு. கொஞ்ச நேரத்திலேயே ஆனந்த் வீட்டுக்கு ஏராளமான கூட்டம் கூட்டமான ஜனங்கள் வந்து குவிஞ்சிட்டாங்க. இறந்து பிறந்த ஆட்டுக்குட்டி எல்லாரும் வியப்போட ஆச்சரியத்தோட பார்த்துட்டு போயிருக்காங்க. இந்த செய்தி தான் இப்போ சோசியல் மீடியாவில ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இப்படி மனுஷ தோற்றத்துல ஆடுகள் பிறப்பது இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. பல முறை பல இடங்கள்ல ஆடு மாடு போன்றவை குட்டிகள் ஈனும் போது இது போன்ற சில குட்டிகள் அபூர்வமான உறவத்துல பிறக்கிறது உண்டு. இப்படி பிறக்கக்கூடிய குட்டிகளை கிராம மக்கள் அபூர்வமா பாக்குறாங்க. பெரும்பாலும் இப்படி குறைபாட்டோட பிறக்கக்கூடிய விலங்குகள் உயிர் பிழைக்கிறது இல்ல, பல பிறக்கும் போதே இறந்து தான் பிறக்குது. இப்போ ரீசெண்டா மேற்கு வங்காளத்தின் பர்தாமன் மாவட்டத்துல கூட ஒரு விகாரமான ஒரு பசு பிறந்திருக்கு. வெறும் 4 மாசம் மட்டுமே உயிர் வாழ்ந்த அந்த பசுவை உள்ளூர் வாசிகள்லாம் விழுந்து விழுந்து கும்பிட்டு இருக்கிறாங்க. இது கடவுளுடைய பிறப்பு, கடவுளுடைய அடையாளம், இது அவர் தான் வந்து இப்படி ஒரு ரூபத்துல வந்து பிறந்திருக்கிறார் அப்படின்ட்டு அந்த மாடை விழுந்து விழுந்து கும்பிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு 4 மாசத்துல அந்த மாடே இறந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஆடு மாடுகள் இப்படி வினோத உருவத்துல குட்டியை ஈன்றாலும் ஏதேனும் அசம்பாவிதம் நடக்கும் அப்படின்றதும் கிராம மக்களுடைய ஐதீகமாய் இருக்கு. ஆனா மனித முகத்தோட விலங்குகள் பிறப்பது பற்றி விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, சைக்ளோபியா என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு அரிய பிறவி குறைபாடு காரணமா இந்த உருவ மாறுபாடு ஏற்படுது. இதுல சாதாரண சூழ்நிலைகள்ல முக சமச்சீர்மையை உருவாக்கும் மரபணுக்கள் தோல்வி அடையுது. பொதுவா 16,000 விலங்குகள்ல ஒரு விலங்கு இப்படியான குறைபாட்டோட பிறக்குதான். மனிதர்களை இந்த குறைபாடு மிக அரிதாக காணப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கூட இவங்க சொல்றாங்க. ஸோ பாத்தீங்கன்னா கால்நடைகள் கருவில ஏற்படக்கூடிய குறைபாட்டால் இத்தகைய தோற்றம் ஏற்படுதான். கருவிலே நீர்க்கோத்து அது முகம், கால்கள் என பல பகுதிகள் வீங்கிடுதான். ஸோ இப்படி இதை பார்க்கும்போது ஜனங்களுக்கெல்லாம் ஒரு டிஃப்ரெண்டான தோற்றத்தோட இருக்கு அப்படின்ட்டு அதை பிரமிப்பா பார்க்குறாங்களாம். இப்படி எவ்வளோதான் விஞ்ஞானம் பல விஷயங்களை சொன்னாலும் கூட மருத்துவம் சொல்லக்கூடிய இந்த காரணத்தை பல பேரும் ஏற்றுக்கொள்ளல. மனித முகத்தோடு பிறந்தது கடவுளின் அவதாரம் என்றும், ஏதோ அசம்பாவிதம் நடக்க போது அதான் அறிகுறியா இது நடந்திருக்கு அப்படின்ட்டும் அங்க இருக்கக்கூடியவங்களாம் நினைக்கிறாங்களாம். அப்படிதான் உளுந்தூர்பேட்டை ஆனந்தன் வீட்டில் இறந்த ஆட்டுக்குட்டியை பார்த்ததுமே அடுத்து என்ன நடக்க போதோ அப்படின்ட்டு பீதியில கிராம மக்கள் உறைந்து இருக்கிறாங்களாம்.